வெறும் முந்நூறுவாய்க்கு இந்த Helicopter Pallavaram Sandaiல வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. ஆல்ரெடி நம்ம வாங்கியிருந்தப்பயே வந்துட்டு எஸ்ஐ ப்ரோ இதை வாங்கி செக் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு நம்ம வாங்கிட்டு போனப்போ ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா வந்துட்டு பேட்டரி ஃபால்ட்டாக இருந்துச்சு. அந்த பேட்டரி மட்டும் வாங்கி போட்டால் நமக்கு ஓகே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்னா ரிச்சேஷத்தில் போயிட்டு அந்த பேட்டரி காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துங்க. வாங்கிட்டு வந்து அது வந்து ஃபுல்லாக ஸ்லீவ்லாம் கட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி போட்டு வச்சுங்க. சால்ட்ரிங்லாம் பண்ணிட்டு சால்ட்ரிங்லாம் பண்ணி போட்டுட்டு அதுக்கு பேட்டரி எடுத்துன்னு வந்து அந்த கண்ட்ரோலர் வந்து மொத்தம் எட்டு பேட்டரி வந்துச்சுங்க. எட்டு பேட்டரியும் போட்டு ஒரு வழியாக வந்து எடுத்துன்னு வந்தாச்சு. எடுத்துகிட்டு அப்புறமேட்டு ஆன் ஆகல. என்னடான்னு பார்த்தா கீழே வந்துட்டு அந்த Helicopter பட்டன் இருக்கும், அதை ஆன் பண்ண மறந்துட்டோம். அதை ஒழுங்காக ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு த்ராட்டில் கொடுத்து பார்த்தா ஃபஸ்ட் த்ராட்டில் ஆஃப் ஆன் ஆகல. செகண்ட் த்ராட்டில் வந்துட்டு வழியாக ஆன் ஆயிடுச்சுங்க. ஆன் ஆனதுக்கப்புறமேட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக த்ராட்டில் கொடுத்து கூட இன்க்ரீஸ் ஆச்சு ஸ்பீடு. பாதி த்ராட்டில் போனதுக்கப்புறமேட்டு என்ன ஆச்சுன்னா சடனாக ஆஃப் ஆகிடுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரில. சரி ஓகே சார்ஜ் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சார்ஜ் மறுபடியும் போட்டு பார்த்துட்டு மறுபடியும் ஆன் பண்ணோம். திரும்பவும் எங்களுக்கு அதே பிரச்சனை தான் வந்துச்சு, ஓடவே இல்லை. என்னடா இது எங்களுக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்வேர் ஏதாவது இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஹார்ட்வேர்லாம் செக் பண்ணியாச்சுங்க. ஹார்ட்வேரில் எந்த ஃபால்ட்டும் இருக்க மாதிரி தெரியல, ஒயரிங் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இது எதனால் அப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க, எதுக்காக இது ஃபால்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் போட்டு விடுங்க, ஓகேங்களா? ஸோ இது முன்னாடி இருந்த பேட்டரியிலே வந்துட்டு கொஞ்ச நேரம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த பேட்டரி ரொம்ப மட்டமாக இருக்குது. ஸோ எதனால் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஒரே குழப்பமா இருக்குது. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் பார்க்கணும் மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய், அடுத்த பார்க்கலாம்.